Vijay டிவியில் மிகவும் பிரபலமான நிகழ்ச்சிகளில் ஒன்றுதாங்க bigg boss நிகழ்ச்சி. இந்த சீசனை விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கி வரும் நிலையில வார இறுதி நாட்களில் தவறு செய்யும் போட்டியாளர்களையும் வெளுத்து வாங்கி வருகிறாரு. இந்த சீசன் முடிவடைவதற்கு இன்னும் கம்மியான நாட்களே உள்ள நிலையில ஒவ்வொரு வாரமுமே 2 போட்டியாளர்கள் வெளியேற வாய்ப்பு இருக்கு. இந்த சீசன்ல ஒரு சில போட்டியாளர்கள் சுவாரஸ்யமாக விளையாடி வந்தாலுமே இன்னும் சிலர் எதுவுமே செய்யாம பாதுகாப்பாக கேம் விளையாடிட்டு வராங்க. bigg boss நிகழ்ச்சியில் கடந்த வாரம் டபுள் எவிக்ஷன் நடந்த நிலையில அடுத்தடுத்த வாரங்களில் ஆர்ஜே ஆனந்தி மற்றும் சாச்சனா, சத்யா மற்றும் தர்ஷிகா, ranjith ஆகியோர் வெளியேற்றப்பட்டனர். மொத்தம் 18 போட்டியாளர்களுடன் தொடங்கிய bigg boss நிகழ்ச்சியில் 6 வைல்ட் கார்டு போட்டியாளர்கள் மற்றும் வாரந்தோறும் எலிமினேஷனை தொடர்ந்து தற்பொழுது 14 போட்டியாளர்கள் உள்ளே உள்ளனர். இந்த நிலையில இந்த வாரம் ஃபேமிலி ரவுண்ட் நடக்கிறது. இதில் வீட்டிற்குள் முதல் ஆளாக deepak மனைவி மற்றும் அவருடைய மகள் உள்ளே வந்தார்கள். அடுத்ததாக manjariயின் குடும்பம் உள்ளே வந்தது. manjari மகள் ஓடி வந்து அவரை கட்டி அணைக்கிறார். அம்மா மகன் பாசத்தை பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது. இந்த ப்ரோமோ தான் வெளியாகியுள்ளது. இதை பார்த்த இணையவாசிகளோ manjariக்கு இவ்வளவு பெரிய மகன் இருக்கிறாரா என பதிவிட்டு வருகிறார்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.